அனைவருக்கும் வணக்கம். சமூக ஊடகங்களில் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு அசிங்கவாதி யாருன்னு சொன்னால், ஓ அரசியல்வாதியா, அரசியல்வாதியான்னு சொன்னால் சீமான் தான். அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அதே போல் நிறைய ஊடகங்களில் பேசுகிறவங்களாம் அவர் வந்து மனநோயாளியை போல் பேசுகிறாரு அப்படிலாம், அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிலாம் பேசுகிறாங்க. அது உங்கள் புரிதல் தவறுங்க. அவர் வந்து ஒரு பண நோயாளி. பணம் எங்கே இருந்து கிடைக்குதோ அப்போ அதை பற்றி பேசுவார். பணம் கிடைக்கலன்னா தாறுமாறாக பேசிட்டு தான் இருப்பார். தமிழ் தேசியங்கிறதுலாம் சும்மா அடகு வச்சிருவார். அதே போல் வந்து நேற்றைய பேச்சில் வந்து அவர் வந்து வாக்கு சேகரிக்கிற அந்த மீட்டிங்கில் வாக்கெல்லாம் அவங்களுக்கு போட்டுருங்க, வாக்கரிசை எனக்கு போடுங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மையை அவர் வெளிப்படுத்துறது வந்து உண்மையிலேயே வரவேற்கக்கூடியதா. அவருக்கு வாக்கரிசி தான் போடணும், வாக்கு போடாதீங்க. அதனால் அது புரிந்து கொண்ட தம்பிமார்கள்லாம், அவருடைய கொள்கை கோட்பாடெல்லாம் புரிந்து கொண்ட தம்பிமார்கள் கொத்து கொத்தாக வெளியில் வருவது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதே போல் அவர்களுக்கு ஒரு நல்ல புரிதல் வந்திருப்பதை காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.